இன்று நடந்த டிஆர்பி இடைநிலை ஆசிரியர் தேர்வு தேர்வுக்கான எக்ஸாமினேஷன் எழுதிட்டு வந்திருக்கீங்க. கொஞ்சம் கஷ்டமாக கஷ்டமாக தான் கடினமாக இருந்தது அப்படின்னு நிறைய டீச்சர்ஸு சொல்லியிருக்காங்க. கடினமாக இருந்தது அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே நல்லா தான் எழுதியிருக்காங்க. ஏன்னா நம்ம யூஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன்லேயே பார்த்தோம், மார்க் வராதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒன் தேர்ட்டியெல்லாம் கூட வாங்கியிருக்காங்க, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மேலேயெல்லாம் வாங்கியிருக்காங்க, போஸ்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். கடினமாக இருக்குதுன்னு சொன்னவங்க எல்லாமே ஈஸியாக தான் இருந்திருக்கும், நல்லா எழுதியிருப்பீங்க. வாழ்த்துக்கள். பாருங்கள், போன முறை நீங்கள் எழுதின யூஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனில் டென்த்து பேசிஸ் தான் கேட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷனுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டென்த்து தான் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னோம். இன்றைக்கும் பாருங்கள், அதே டென்த்து தான் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நம்ம கொஷின் அனலைஸ் பண்ணலாங்க சிறு விளக்கத்துடன். இங்கே பாருங்கள், தவறான இணையை தேர்வுக. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து முல்லைப்பாட்டில் கொடுத்துருக்காங்க. இயல் இரண்டில் வந்து முப்பத்தி மூணாவது முப்பத்தி நாலாவது பேஜில் பாருங்கள், பின்னாடி சொல் பொருளில் கொடுத்துருக்காங்க, அப்படியே வரிசையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கோடு மலை, சுவல் தோல், விருச்சி, நற்சொல் கேட்டல், கோடு மலை, நேமி உலகம். இது மட்டும்தான் வந்து தவறான இணை. நேமினா சக்கரம்னு அர்த்தம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு, கோடிட்ட இடத்தை நிரப்ப சொல்லி இரண்டு சொற்கள் இரண்டு இடம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் வந்து ஈதலும் வைகளும் தான். ஏன் ஈதலும் வைகளும் அப்படின்னா அன்பும் அறனும் வராது, பண்பும் நிறையும் வராது. இந்த கொஸ்டின் வந்து இயல் கம்பராமாயணத்தில் இயல் விருந்து போற்றுதும் அப்படிங்கிற பாடத்தில் வந்து மூன்றாவது இயலில் கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன்று, இப்போ பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன் மூன்றாவது இயலில் விருந்து போற்றுதும் அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருக்காங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும். அதாவது எல்லாம் நிலை பெற்ற செல்வமும் பொருந்து செல்வம் நிலை பெற்ற செல்வமும் கல்வியும் பூத்தலால் கிடைக்க பெற்றிருந்த காரணத்தால் வருந்தி வந்தவருக்கு, வாட்டத்துடன் பசியுடன் வந்தவருக்கு, தன் இல்லம் நாடி வந்தவருக்கு வந்து விருந்து படைத்தல் அப்படிங்கிறத வந்து கம்பராமாயண பாடலில் கொடுத்துருக்கு. அது வந்து ஈதலும் வைதலும் ஈதலும் வைகளும் அப்படிங்கிறதா வந்து ஆன்சர், சரிங்களா? அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்து எனக்கு பெருமையே என்று கூறுபவர். காற்று பேசுவது அப்படிங்கிற மாதிரி என்ன இதில் வந்து உங்களுக்கு பாடம் வந்து கேட்கிறதா என் குரல், இருபத்தி ஆறாவது பேஜ் இயற்கை சுற்றுச்சூழலில் இயல் இரண்டில் கேட்டிருக்காங்க. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்து எனக்கு பெருமையே என்று கூறுபவர் யார் அப்படின்னா காற்று தான் கூறுது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்குதுன்னு பாருங்க, காற்றின் கூற்று தானே வரும் இல்லையா? இது நிலம், நீர், தீ, வழி, விசும்பு ஐந்தினோடு கலந்த மயக்கமானது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லுவார். இதில் உங்களுக்கு த தடம் பதிப்பேன் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்து எனக்கு பெருமை என்று கூறுவர் தொல்காப்பியர் தான் வரும். ஆனால் வந்து இது ஸ்டார் கொஸ்டின் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, சேர்த்து கூறுவ மாற்றி கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறோம். என்று கூறுபவர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்துன்னு ஒருவேளை தொல்காப்பியர் கூற்று அப்படிங்கிறதையும் வரல. ஏன்னா கூறுபவர் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? காற்றுங்கும் பொழுது அக்ரிணை, அப்போ அதுவும் கேட்கல. அப்போ தொல்காப்பியர் தான் சரியான கொஸ்டின். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார் மார்க் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்து வந்து கொஸ்டின் வந்து நாலாவது கேள்வி பாருங்கள். ஆங்கில சொற்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. இந்த யூனிட்டுக்குள்ளே ஒன் டூ த்ரீ யூனிட்குள்ளேயே உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். கலைச்சொல் அறிவோம் யூனிட் டூ. இதில் வந்து உங்களுக்கு ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கருக, இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும். சூறாவளி பெருங்காற்று அப்படிங்கிறதா வந்து கரெக்டான ஆன்சர். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் உங்களுக்கு கரெக்டு. இதுவும் இதுதான் கரெக்டு, சூறாவளி பெருங்காற்று. அடுத்து ஐந்து, மென்துகிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகல் எரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம். இது நயங்கள் தான் கேட்டிருக்காங்க பாருங்க. மோனை நயம், எதுகை நயம் அப்படிங்கும் பொழுது இங்கே பாருங்க, எதுகை முரண், முரண் இங்கே வரல, எதிரெதிர் சொற்கள் நெகட்டிவ் வார்த்தைகள் சொற்கள் வரல. மோனை அந்தாதியும் வரலை. எதுகை இயைபு வந்திருக்குதா அப்படின்னா அதுவும் வரலை. இயைபு வேணால் வந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. பாருங்க, ஒரு தொடரில் வந்து பாடல் செய்யுள்ள கடைசி சொற்கள் ஒரே மாதிரியான ஓசை நயத்துடன் வருவது இயைபுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ வருடி வருடிங்கிறது வந்து கடைசி சொல், இறுதி சீர் வந்து ஒரே மாதிரியான ஓசை நயத்துடன் வந்திருக்குது. அப்போது இயைபு மோனை, மோனை பாருங்க மூன்றாவது வரியில் பாருங்க பா பா, நான்காவது வரியிலையும் பா வந்திருக்கிறனால இயைபு மோனை தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க ஆறு, மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி. இது திருக்குறளில் கேட்டிருக்காங்க, டென்த்துலேருந்து கேட்டிருக்காங்க பாருங்க. தெவ்வோர் செருணர், தெவ்வோர்னாலும் பகைவர் தான், செருணர்னாலும் பகைவர் தான். செற்றார் பகைவர், ஒட்டார்னா இகழ்பவர்னும் வரும் பகைவர்னும் வரும். ஒன்னார் அதுவும் வந்து பகைவர் அப்படிங்கிறதுல தான் வரும். செருவார் பகைவர். அப்போ உங்களுக்கு இறப்பார் ஈபவர். அப்போ மாறுபட்ட பொருள் அப்படின்னு சொன்னாவே இதுதானே வரும், இறப்பார் ஈவார், லாஸ்ட் ஆப்ஷன் தானே வரும். இறப்பவர் யாசகம் கேட்பது, பிச்சை கேட்பது, கொடுப்பவர் ஈவார் கொடுப்பவர். அப்போ இந்த ஆப்ஷன் தானே வரலாம்.
அடுத்து பாருங்க ஏழு, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டும். ஏழாவது கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து உரைநடை அணிகலனில் பதினாலாவது பேஜில் கேட்டிருக்காங்க. இது முரண்படு மெய்மை தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எதிரிணை இசைவும் வரும்னு கொடுத்துருக்காங்க, முரண்படு மெய்மை ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ இது கரெக்டான ஆன்சர் வந்து முரண்படு மெய்மை தான் வரலாம். இது வந்து பேஜ் நம்பரில் நீங்கள் வேணால் பாருங்கள், டென்த்தில் முரண்படு மெய்மை உரைநடை அணிகலனில் பதினாலாவது பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து எட்டாவது கொஸ்டின், நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று இந்நூல் கூறுகிறது. நேற்று வந்த பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன்னில் பாருங்கள், விருந்து போற்றுதும் அப்படிங்கிறதுல பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன் பாருங்கள். நெருணை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடை பலவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம் புறநானூற்று பாடல். இதில் வந்து நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். அப்போ நேற்று வந்த விருந்தினர் அப்படிங்கும் பொழுது இரும்பினால் செய்த பழைய வாளை வாளை வந்து பணயம் வைத்தான், விருந்து படைத்தான் அப்படிங்கிறது பழைய வாள் புறநானூறு. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்த இடைச்சொல் அப்படின்னு வரும்பொழுது அளவு பெயர்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பேஜ் நம்பர் வந்து பேஜ் நம்பர் உம்மை தொகை சொற்களின் இடையில் வரும் யூனிட் டூவில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்மொழி தொகை வராது, வேற்றுமை அல்லாத வழியில் உணர்வது சேர் வருவது சொல் அன்மொழி தொகை வராது. உம்மை தொகை இதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா இது பேஜ் யூனிட் டூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே ஈஸியாக உங்களுக்கு புரியும். உம்மை தொகை தான் வரும். ஏன்னா இடையில் இறுதியில் அளவு பெயர்களோடு மறைந்து வரக்கூடிய இடைச்சொல் உம்மை தொகை, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். நம்ம வேணால் பேஜ் நம்பர் வேணால் எடுத்தோம்னா கொஞ்சம் லேட் ஆகும், அது வேணால் நீங்கள் பேஜ் நம்பர் செக் பண்ணி பார்த்துங்க. இயல் டூவில் கேட்டிருக்காங்க, எழுத்து சொல்ல தொகைநிலை தொடர்களில் கேட்டிருக்காங்க. நாற்பதாவது பேஜு தொகைநிலை தொடர்களில் வருது. உம்மை தொகை பாருங்க. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். அப்போது இடைநிலை சொற்கள், இடைச்சொற்கள் என்னது? உம்மை தொகை தான். அம் எண்ணலும் எடுத்தலும் முகத்தலும் நீட்டலும் அப்படின்னு வரையிலே ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்க வேண்டும் சொற்கள். இடையில உம் மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகைன்னு சொல்லுவோம். உம் வெளிப்படையாக வந்தால் அதை எண்ணுமைன்னு சொல்லுவோம். அப்போ உம்மை தொகை தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
அடுத்து வலிமிகின் வழி இல்லை என்கின்ற பாடல் வரியின் ஆசிரியர். இது பாருங்கள் உங்களுக்கு வலிமிகின் வழி இல்லை பேஜ் நம்பர் யூனிட் ஃபோர் காற்று பாடத்தில் வரும். கேட்கிறதா என் குரல் யூனிட் டூவில் கேட்குறாங்க. வலிமிகின் வழி இல்லை அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஐயூர் முடவனார் தான் சொல்லியிருக்காரு. இது என்ன பொருள் அப்படின்னா, ஆற்றலுடன் வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் என்னை தடுக்க யாராலும் இயலாது அப்படிங்கிற பாடல் வரிகள். இது வந்து ஐயூர் முடவனார் கூற்று. ரொம்ப லென்த்தியாக பேசியிருந்தேன்னா பொறுத்துக்கங்க. இந்த விளக்கத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சருக்கான விளக்கம். ஏன்னா அடுத்த எக்ஸாம் எழுதும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான். அடுத்த பதிவில் பதினொன்றாவது கொஸ்டின் பதினொன்றாவது கொஸ்டின்லேருந்து நம்ம பதிவிடலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து பிஜிடிஆர்பி வரப்போகுது, அதற்கு தயாராகிங்க. நன்றி, வணக்கம்.